அருப்பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி பெருங்கரணை அருபெரும் ஜோதி சிவைய சிவக்தி தம்பர ராமலிங்காய பரபிரமணே நம சர்காதா சண்முகநாத அருபெரும் ஜோதி அகத்திசா என்னவோ ஆர்முகரங்க தேசிய நம ஆர்முகரங்க மக சர்குருவே எனமும் ஆர்முரங்கமகா ஜோதி எனமும் சரவண நமோ நம எல்லா உயிரின் புற்று வாழ்க பருவமழை தவறாது பையட்டும் முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை உணவாக வெண்பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பா அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவளுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பான்மதியம்மா குடும்பத்தார்கள் மூளை கருப்பட்டி இவர்கள் மகன் ராம்குமார்னு ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பு சில உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்கிற அறிய வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் தெருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம் கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த முகாமுக்கு முருகா முருகான்னு சொல்லி அப்படிங்கம்மா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் நம ஓம் நந்திசாய நம ஓம் திருமூல நம ஓம் கரூர் நம ஓம் பதஞ்சலி நம ஓம் ராமலிங்க நம ஓம் நம முருகா முருகாசரணம்